நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் புனேவைச் சேர்ந்த பிரியங்கா பிரகாஷ். கோவிட் தொற்று நோய் காலத்தில் எங்கள் சமையல்காரர் எங்கள் வீட்டு வசதி சங்கத்தில் வேறு சில அடுக்குமாடி குடியிருப்பில் பணிபுரிந்தார். அந்த நபர்களுக்கு கோவிட் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. ஆனால் அவர்கள் அதை சமையல்காரரிடம் தெரிவிக்கவில்லை. அவர் வீட்டில் வேலையை முடித்துவிட்டு எங்களிடத்திற்கு வந்தார். அன்றைய நாளுக்கான மெனுவை அவர் கேட்டுக்கொண்டிருந்ததால் நான் அவருடன் நேரடியாக பொருட்களை கொடுத்தேன். என் மகளும் அவரை சுற்றி விளையாடி கொண்டிருந்தாள். மாலையில் வீட்டு வசதி சங்கத்திலிருந்து ஒரு மின்னஞ்சல் வந்தது. அதில் மக்கள் கோவிட் பாசிட்டிவ் என்று கண்டறியப்பட்ட அந்த பிளாட் பற்றிய விவரங்களை கொடுத்திருந்தார்கள். சமையல்காரரும் பரிசோதனை செய்து கொண்டார். அவருக்கு கோவிட் தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. எங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ள ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். குழந்தைகளுக்கு தடுப்பூசிகள் இல்லாததால், என் மகளுக்கு தடுப்பூசி போடப்படாததால் நான் கவலைப்பட்டேன். மறுநாள் காலையில் நாங்கள் அனைவரும் எங்கள் பரிசோதனையை முடித்து கொண்டோம். தெய்வீக அருளால் நாங்கள் அனைவரும் கோவிட் நெகட்டிவாக இருந்தோம். இது ஒரு அற்புதம்தான். எங்களுக்கு தெய்வீக பாதுகாப்பு அளித்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் நன்றி கூறுகிறேன்.